அத்தை, என்னாச்சு?
ம்,
லாயரை இன்னும் காணோம்.
வர டைம் தான், டிராஃபிக்ல மாட்டிருப்பாங்க, வந்துருவாங்க.
எல்லாரும் வர்றதுக்குள்ள அவங்க வந்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வந்துருவாங்க, நீ டீ எடுத்துக்கோ.
அத்தை கூட.
ம்,
மேடம்.
இதோ வந்துட்டாங்க. வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ம்,
பிரியா, காஃபி எடுத்துட்டு வா. உங்களுக்காக தான் மேடம் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசி முடிவெடுக்கணுங்கிறதுக்காக தான் வீட்ல யாருமே இல்லாத நேரம் பார்த்து உங்களை நாங்க வர சொன்னேன். காஃபி எடுத்துக்கோங்க,
thanks.
குடிங்க.
நீங்க ஃபோன்ல எல்லாத்தையும் ரொம்ப பதட்டமா பேசுனீங்களா? அதான் இது ஃபோன்ல பேசுற விஷயம் இல்ல, நேர்ல பேசுற விஷயம்னு நானே கிளம்பி வந்துட்டேன். சொல்லுங்க, இப்ப அந்த சக்தி விஷயத்துல என்ன பண்ணலான்ற ஐடியால இருக்கீங்க?
என்ன மேடம், இத பத்தி நாங்க உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கலான்னு வர சொன்னா நீங்க என்ன பண்ணலான்னு எங்ககிட்டே திரும்ப கேக்குறீங்க? அது தெரிஞ்சா நாங்க ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க போறோம்?
உங்க டென்ஷன் எல்லாம் எனக்கு புரியுது. பட் எதுவா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சா அது நமக்கே பேக் ஃபயர் ஆயிடும். அதனால ஃபர்ஸ்ட் நாம ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை ரெடி பண்ணணும்.
அந்த சக்தி பைத்தியங்கிறத தவிர வேற என்ன ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும்? இதுக்கு முன்னாடி சிவா விஷயத்தை பத்தி நாங்க உங்ககிட்ட சொல்லும்போது ஒரு மனுஷன் சுயநினைவு இல்லாம இருக்கும்போது சட்டத்துக்கு அதுல இடம் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா சிவா இப்ப நார்மலா இருந்தாலும் சக்தி புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்காளே. பைத்தியமா இருக்கிற சக்தி கூட நாளை பின்ன சிவா எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
என்ன சொல்றீங்க மேடம்? சக்திக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? நீங்க என்கிட்ட போன்ல சொல்றப்போ ரீசெண்டா அவளோட ஆக்டிவிட்டீஸ்ல ஏதோ சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு தானே சொன்னீங்க. ஆனா இப்ப என்னடான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்பிடென்ட்டா சக்தி பைத்தியமாட்டான்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
மேடம், என்ன நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன். இந்த சக்தி முதல்ல மாதிரி இல்ல மேடம். இல்லாததை இருக்கிற மாதிரியும், பார்க்காததை பார்த்த மாதிரியும், நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரியும் கற்பனை பண்ணிக்கிட்டு அவ ஒரு தனி உலகத்துல இருக்கா மேடம்.
ம்
ரொம்ப சிம்பிளா சொன்னா அவ கம்ப்ளீட்டா நார்மலா இல்லாம வேற மாதிரி மாறி போயிருக்கா மேடம்.
H M A nineteen fifty five படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனோ அல்லது மனைவியோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள யாருக்காவது ஒரு ஆளுக்கு மனநிலை சரியில்லாம இருந்தா அவங்க தாம்பத்திய வாழ்க்கையிலயும் சரி, குழந்தை வளர்க்குற விஷயத்திலயும் சரி, அதுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு நிரூபிச்சு ஈஸியா டைவர்ஸ் வாங்கிடலாம்.
மனநல பாதிக்கப்பட்ட மனைவியா இருந்தா கண்டிப்பா அவங்க கூட ஒன்னா சேர்ந்து வாழ முடியாது.
அப்படின்னா அதுக்கு உண்டான வேலைய உடனே பார்க்க ஆரம்பிங்க. எங்க சைட்ல இருந்து நாங்க என்ன பண்ணணுங்கிற அட்வைஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க.
நீங்க எல்லாரும் வாய் வார்த்தையா சொல்றத வச்சு நான் ஒரு முடிவுக்கு வர முடியாது.
ம்
கோர்ட்டுக்கு தேவை உண்மையான ஆதாரங்கள் மட்டும்தான். அதனால சக்திய முதல்ல மனநல பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவளுக்கு மனநல சரியில்லைன்னு லீகலா சர்டிபிகேட் வாங்கணும்.
அதை நாங்க பாத்துக்கிறோம் மேடம்.
அது எல்லாத்தையும் கோர்ட்டு கிராஸ் செக் பண்ணாலும் அது உண்மையா தான் இருக்கணும். அப்பதான் நீங்க சொன்ன மாதிரி சிவாக்கும் சக்திக்கும் டிவோர்ஸ் கிடைக்கும். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் ம்.
வரேன் மேடம்.